இன்றைய நிகழ்ச்சியில் ஆர்ச் பிஷப் குணசேகரன் சாமுவேல் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
கெட்டப்பு ஃபாதர் கெட்டப்பு, கழுத்தில் சிலுவை, ஆனால் பண்ணுறதெல்லாம் இந்துத்துவாக்கு ஆதரவாக, பாஜகவிற்கு ஆதரவாக.
உலகத்துல எவன வேணாலும் மன்னிக்கலாம், ஆனா இந்த Dress போட்டுக்கிட்டு ஏமாத்துறவன மன்னிக்கவே கூடாதா?
அப்படின்னா எப்பயும் போல ஒரு முடிவெடுங்க.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாம் அண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.
அது இந்துத்துவாவா இருக்கட்டும், அது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், எல்லாமே மக்களை சார்ந்துதான் இருக்கு.
காங்கிரஸ், பாஜக தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் அதிமுக, திமுக, விடுதலை சிறுத்தைகள், மற்ற கட்சிகள் எல்லாருமே இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று கூடி இருக்கிறாங்க. காங்கிரஸ்லயும் இருக்கிறாங்க.
ஆமாங்க,
மேல சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா பாஜகல ஒரு சிலர் உங்களை போன்றவர்களை தவிர பாஜக இணைந்து இருக்க மாட்டாங்க. குறிப்பாக இந்துக்களே இருக்க மாட்டாங்க. காரணம் வந்துட்டு அவங்க இந்துத்துவா.
தம்பி, மாப்பிள்ளை கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க தம்பி.
அது ஒரு பெரிய கதை சார்.
மத தோஷம் பயன்படுத்துவாங்க, மதவெறியை உருவாக்குவாங்க. அவங்களோட சார்ந்தவர்கள் எல்லாருமே மதவெறியை தூண்டுற மாதிரி பேசுவாங்க.
நான் என்ன சொல்ல வரேன், பாஜகவும் நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர்களால் ஆரம்பிக்கப்பட்டது தான்.
இதே விளையாட்ட காலமுறை வீட்டுக்கு இண்டி கிடைக்கும் தெரியுறாங்க. பிக்கால இருக்கிறவங்கள கொல்லணும். என்னடா லுக்கு, இந்த போடா வீட்டுக்கு.
சரிப்பா போறேன்பா.
உன்னை எங்காவது முக்கு சந்தில பார்த்து.
ஒரு கட்சி சார்பாக ஒரு மத வெறியர்களா நான் பார்க்கல.
ஏன் பார்க்கல?
எனக்கு மத வெறியில அவங்க தெரியலையே.
அவங்க படத்தெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
என்னவா பண்ணிட்டு போட்டு எனக்கு எதுவும் பண்ணலையே அவங்க.
என்ன முறைக்கிற? என்னடா முறைக்கிற? என்ன உன் பார்வை? எங்க பாரு, என்ன பாக்குற, என்ன முறைக்கிற? பிஞ்சு போயிரும் பாத்துக்க.
உங்களுக்கு பண்ணாதான் பிரச்சனை. இந்த நாட்டுல கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, பைபிளை கிழிச்சாலும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் பரவாயில்ல.
இல்ல எல்லா கிறிஸ்தவர்களும் நீங்க பைபிள் கிழிச்சாங்க கிழிச்சாங்க நீங்க சொல்றீங்க இல்லையா, இதெல்லாம் காங்கிரஸ் பீரியட்ல நடந்ததுங்க.
நடத்துனவங்க யாரு?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறேன்.
ஓ, பைபிளை கொளுத்துறாங்க, கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு உள்ள போயிட்டு அடிக்கிறாங்க, ஒரு ரவுடிசம் பண்றாங்க. நீங்க பாஜக ஒண்ணுமே பண்ணல, அவங்க எல்லாம் அப்பாவின்றீங்களே, நீங்கள் உங்க இனத்துக்கு சில துரோகம் இல்லையா?
யோ, என்ன உஸ்பேத்துறியா?
அடப்பாவி,
நீ என்ன உஸ்பேத்தினாலும் நான் யாரையும் அடிக்க மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி.
பிஜேபியா இருக்கட்டும், அது இந்துத்துவா இருக்கட்டும், அல்லது சிவசேனாவா இருக்கட்டும், யாரா இருந்துட்டு போறாங்க. நீ கீழ்படிச்சிட்டு போயேன்,
மூடிட்டு போறிய. மிக்க மகிழ்ச்சி.
எதனால பாஜகவை தூக்கி வச்சுன்னு கொண்டாடுறீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல, எனக்கு இல்ல பிரைம் மினிஸ்டர் ப்ராஜெக்ட் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆங்கிலிக்கன் தெரிந்த திருச்சபைக்கு பிரைம் மினிஸ்டர் ப்ராஜெக்ட் எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
என்ன ப்ராஜெக்ட் அது?
வீடு கட்டி தர்ற திட்டம்.
அதுல இருந்து உங்க மனமாற்றம் வந்துச்சு.
இல்ல, அதுல என்ன மனமாற்றம் வந்து ஏன் நான் சொல்றேன், எல்லாரும் அந்த ப்ராஜெக்ட் எடுத்து நாங்க செய்வோம் என்ன சொன்னாங்க, கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு பணம் வராதுங்க.
மச்சான், ஏதோ சொந்தமா நீயே கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் மாதிரி பேசுற. பாத்து மச்சான், பணம் ஒருத்தனை பணக்காரனாக்கும், அதே பணம் ஒருத்தனை பைத்தியக்காரனாவும் ஆக்கும்.
பணம் ஒரு குறை இல்லாம கரெக்டா வந்துச்சு எங்களுக்கு. நாங்க கரெக்டா கட்டி முடிச்சோமே, எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வரலையே. அப்ப நல்ல அரசாங்கம் தானே அது.
போதும் போதும்.
It's okay.
ஓவரா பண்றாங்கக்கா.
ஆமா, எத்தனை வீடு?
120 வீடு.
ஓ, நீங்க கட்டி கொடுத்தீங்க.
ஆமா.
எப்படி?
சிமெண்ட் வச்சுதான்
அரசாங்கம் கொடுத்த பிரதமர் திட்டத்தினுடைய பணத்தில் நாங்க செய்தோம். அதை நாங்க ஒரு கோரிக்கை வைக்கல, அவங்களே கொண்டு வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு.
நீங்க கோரிக்கை வச்சீங்களா? அவங்களே ஓடி வந்து கொடுத்தாங்க.
Good joke.
எவ்வளவு தராங்க ஒரு வீட்டுக்கு?
2.25 லட்சம் ரூபாய்.
Total central government amount.
Central government உடைய அமௌண்ட்.
120 வீடு எங்க கட்டினீங்க?
விருதுநகர் மாவட்டத்தில்.
எந்த இடம்?
என் பிஷப்பை தான் கேட்கணும். அது
என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு? என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வீடு எங்கன்னு கேட்கல, வீடு எங்க கட்டினீங்க விருதுநகர்ல கேட்டேன்.
அதை தான் நான் சொல்றேன். என்னுடைய பிஷப்புக்கு தான் தெரியும் அந்த கிராமத்துடைய பேர், எனக்கு தெரியாது.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
120 வீடுகள் நீங்க கட்டித்தர முடியாது, கட்டித்தரவும் கூடாது. தனி மனிதன் தனக்கு வீடு வேணும்னா அவன் கட்டிக்கலாம். ஆனால் பிரதமருடைய அலுவலகம் உங்கள்கிட்ட கொடுத்தது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா ஒட்டுமொத்தமா ஒரு ப்ராஜெக்ட் ஒருத்தர் தரக்கூடாது, தந்திருக்காங்க, இது சட்ட விதிமீறல்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நீங்க வீடு கட்டி கொடுக்கவே இல்லை. 120 வீடு நீ கட்டி கொடுக்கவே இல்லை. நீங்க பொய்யா பேசுறீங்க. அப்படி வீடு கட்டி கொடுத்தா அதற்கான ஆவணங்கள் எங்க, அதற்கான ஆதாரங்கள் என்ன, அதற்கான அடையாளங்கள் என்ன?
என்னுடைய பிஷப்பை தான் கேட்கணும்.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ஏன்னா அவருக்கு போன் கையில இல்லையோ.
அடிங்க, போன் அடிங்க. போன் அடும்.
அடே சிரிப்பு வேற. அடியே, இந்தியாங்கிறனால தாண்டி இந்த போஸ்ட் எல்லாம்.
The number you are trying to call is currently not reachable. Please try again later.
எதுக்கு தண்ணி குடிங்க ஃபாதர். அவ்வளவுதான். வீட்டு வாரிய அலுவலகத்தை இப்ப பேசுறேன். இப்போ அவங்க என்ன சொல்றாங்க கேளுங்க ஃபாதர். விருதுநகர்ல ஒரு 120 வீடு
தமிழ்நாடு நகர்ப்புற வாரியம் மட்டும்தான் அது செய்யறதுக்கு அனுமதி இருக்கு. வில்லேஜ் சைட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸ் கண்ட்ரோல். மற்றபடி ஒரு நிறுவனத்துக்கோ தனிநபருக்கோ கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஓகே, இப்போ பிரதமருடைய அலுவலகமோ பிரதமரோ மாவட்ட ஆட்சியாளரோ உத்தரவிட முடியாது.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு சிபாரிசு செய்ய முடியுமா இந்த ஃபாதருக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு?
அதெல்லாம் கிடையாது.
இப்ப என்ன பண்றது?
நான் அப்பவே உனக்கு சொன்னேன், வானான்னு இங்கிலீஷ்ல சொன்னதுனால உனக்கு புரியல. இப்ப நம்ம கிழிய போறோம்.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, உங்களுக்கு பிரதமருடைய அலுவலகம் சிபாரிசு பண்ணாங்களே அது பொய், மாவட்ட ஆட்சியாளர் சிபாரிசு பண்ணார்ல அது ரெண்டும் பொய். இது ரெண்டும் பொய்னா நீங்க அதை முன்னிலைப்படுத்திக் கொண்டு அந்த வீடு கட்டி கொடுத்தேன்னு சொன்னீங்களே அதுவும் பொய்.
இப்போ நீங்க வீடு கட்டி கொடுத்தீங்கன்னா அதற்கான டாக்குமெண்ட் ஆவணங்கள் ஏதாவது இருந்தா எனக்கு காமிங்க.
அண்ணா ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க அண்ணா. அப்புறம் இன்னும் ஒரு 6 மாசம் டைம் கேட்பேன்.
ஆதாரம் இல்லை, நான் பண்ண வரேன், நான் இப்போ சொல்றேன். நான்
The number you are trying to call is currently not reachable.
நீங்க 120 வீடு கட்டுனீங்க. நீங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது பண்றீங்களா?
இல்லை, கிடையாது.
வேற பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒருத்தர் வச்சு பண்ண அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் யார்?
வச்சு தான் பண்ண. அவர் அந்த பிஷப்புக்கு தெரிஞ்சவர், அந்த ஏரியால உள்ளவர்.
கம்பெனி பேர்?
கம்பெனி பேர் கிடையாதுங்க.
ஏய், விட மாட்டேன் மவனுங்களா, விட மாட்டேன். இதை இப்பயே போய் ஐயா கிட்ட போட்டு குடுக்கல என்ற வேற கையில் விழி இல்ல.
கம்பெனி பேர் தெரியாது.
சரி, ஓகே. 2,10,000 வீடு கட்டி கொடுத்தீங்க. எத்தனை ரூம், எத்தனை பாத்ரூம், எத்தனை கிச்சன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ஒண்ணுமே தெரியாதா?
உண்மையா எனக்கு தெரியாது.
அட அறிவு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல எனக்கு.
பிரதமருடைய மோடி அலுவலகம் இந்த தமிழகத்துல உங்களை எப்படி தேடி கண்டுபிடிச்சாங்க? உங்கள்ட்ட தான் ஒப்படைக்கணும்னு?
அதுக்கு ஒரு காரியம் இருக்குது.
எப்படி?
அந்த காரியத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அவசியம் இல்லை.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
இருந்தா தானே சொல்றது.
இருக்கு.
என்னத்த அப்படி மர்மம்?
இல்ல, மர்மம் இருக்கு.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா? கூட்டெழுத்து சுருக்கெழுத்து.
2,10,000 இன்றைய காலகட்டத்தில் ஒரு வீடு கட்ட முடியாது.
முடிஞ்சது.
2,10,000 ஒரு வீடு கட்ட முடியுமா?
அதெல்லாம் கட்டுறது கஷ்டம் சார்.
என்ன பாக்குற? துப்புறானேனா? உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு. அதான் நான் துப்புறேன். தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மினிமம் வீடு கட்டுறதுக்கு அவராவது 6 லட்சம் சொல்றாரு. நான் சொல்றேன் ஒரு 5 லட்சம் வச்சுக்கோங்களேன். மீதி தொகை நீங்க போட்டீங்களா?
நான் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க, அதான் கேட்டுங்க.
இதே கூடுவாஞ்சேரியில் நான் ஒரு வீடு கட்டினேன். வெறும் 3 லட்சத்துக்கு கட்டினேன்.
நான் பாத்ரூமா?
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இவ்வளவு பெரிய பல்ப் நீர்?
பெட்ரூம் ஒரு கிச்சனு, உள்ளேயே டாய்லெட் பாத்ரூம் வச்சிருக்கிறேன். நான் கட்டியிருக்கிறேன் 3 லட்சத்துக்கு நான் கட்டியிருக்கிறேன்.
இப்போ நான் 3 லட்சம் தரேன், கட்டி தரீங்களா?
தாராளமாக கட்டி தரேன்.
சத்தியமா?
சத்தியமா கட்டி தரேன்.
யோ போயா, உனக்கு சரியா சத்தியம் கூட பண்ண தெரியல. மாமியாரா மாமியாரு.
சத்தியம் பண்ண தெரியலையா? ஆமா.
பேச்சு மாத்தக்கூடாது.
ஏன் பேசணும், ஏன் மாத்தணும்?
நான் வந்து இப்போ 3 லட்சம் கொடுத்தா எனக்கு வீடு கட்டி கொடுத்து.
நிச்சயமா
நான் 3 லட்சம் தரேன். எனக்கு வீடு கட்டி தரணும்.
கட்டி கட்டி கட்டாயம் கட்டி தரேன் நான்.
சரி, இப்போ அந்த வீடு போட்டோ இருக்கா?
தெய்வமே என்னை காப்பாத்து.
சான்ஸ் இல்லை. இல்லை, அந்த வீடு ஃபோட்டோ இல்லை.
பரவாயில்ல.
நான் இப்போ முடிஞ்ச நான் இப்போ கேட்குறேன், நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துப்பாங்களான்னு தெரியல.
கேட்டுருங்களா ஒரு வார்த்தை? நான் சொந்தக்காரன் தானே, அச்சா சொல்லிட்டு போறாங்க.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கேன். 1008 கேள்வி கேட்கிறானுங்களே.
வேன் நம்பர் தெரிஞ்சுதா?
இல்ல.
என்ன ஃபாதர், நானும் வீடு கட்டி இருக்கிறேன், முடியாது.
என்னடா சிரிக்கிற? வாயமுடுறா, பெரிய பல்லழக.
வந்துடாதீங்க, என்கிட்ட ஒரு சின்ன இடம் இருக்குது, உண்மையாக 400 ஸ்கொயர் ஃபீட் தான். நீங்க வீடு கட்டி கொடுங்க. நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க,
தாராளம் உங்களுக்கு நான் கட்டித்தரேன். நான் நீங்க கொடுக்குற காசை வச்சு போதுமா?
I love you.
இதை விட வேற என்ன வேணும் உங்களுக்கு?
பல்லே ஆலியா, நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல் தம்பி.
பண்ணு பண்ணு.
உங்களுக்கு சிபிசிஐடி ரைடு வந்துச்சாமே, எதுக்கு ஃபாதர்?
3 பேராயர்கள் சேர்ந்து இதே பிரதமருக்கு தான் லெட்டர் போட்டு, நான் மோசக்காரன், நான் நல்லவன் கிடையாது, நான் பிஷப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி லெட்டர் போட்டாங்க.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனால் உங்களுக்கு சிபிஐ ரைடு நடக்கல.
இல்ல, வந்தார் ஒரு நாள் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தார்.
டீ சாப்பிட வந்திருப்பார்.
எது?
டீ சாப்பிட ஏதோ வந்திருப்பார்.
டேய், இதான் ஜாக்குன்னு ரொம்ப லந்து பண்ற நீ.
உங்களுக்கு நடந்தது சிபிஐ ரைடு இல்ல, ஒரு விசாரணை. ஆனா நீங்க ஊர் முழுக்க என்ன சொல்றீங்க, எனக்கு சிபிஐ ரைடு இருந்துச்சு, சிபிஐ இருந்துச்சுங்க. சிபிஐ ரைடு உங்களுக்கு வர அளவிற்கு நீங்க ஒர்த் இல்ல.
இன்சல்ட்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
ரைடுக்கு முன்ன ரைடுக்கு அப்புறம் ஆக மொத்தத்துல பிரதமர்கிட்ட நெருக்கமாயிட்டீங்க.
ஆமா.
அப்புறம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டரை கூப்பிட்டு 2,10,000 வீடு கட்ட முடியுமா முடியாத நமக்கு தெரியாது, நான் கட்டி கொடுன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
என்னடா இது, என்ன அசிங்கம்டா இது?
வீட்டுடைய புகைப்படத்தையும் நீங்க தரவில்லை என்றால் நீங்கள் உண்மையான ஃபாதர் இல்ல, போலி ஃபாதர். நீங்க போர்ஜரி பண்ணிருக்கீங்க. நீங்க பாஜக இந்துத்துவக்கு சார்பாக போயிட்டு ஏதோ ஆதாயம் அடைவதற்காக பொய்களை வாரி வழங்குறீங்க.
வேர்க்குது ஏன்?
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை? இந்த இழவுக்கு தான் நான் வர்றதே இல்லை. லோ சுகர் வேற, வந்த டீயும் ஆனா அனுப்பிச்சிட்டீங்க.
இல்ல வேர்க்கக்கூடாது, கம்மிங்க. இல்ல ஃபாதர், பல்ஸ் பார்க்குறோம்.
இது நேச்சுரல்னு வேர்க்கும். நீங்க பேசுன வேர்க்குன்னு நினைச்சிட்டீங்களா?
இல்ல, பல்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
என்ன இப்படி நடக்குது? காக்கா வலிப்பா?
ஏன் காக்கா வலிப்பில்லப்பா, பயத்துல நடக்குதுப்பா.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன், வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
எனக்கு 5 ஸ்டண்ட் வச்சிருக்குதுங்க, நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
குடி குடிங்க குடிங்க.
இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி, தண்ணியா குடி.
ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ஒரு கிறிஸ்துவரை போட்டு அடிக்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் போட்டு கொன்று குவிக்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இந்துக்களையும் கொன்று குவிக்கிறாங்க. அவங்க இந்துக்கள் அல்ல, இந்துத்துவவாதிகள்.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
மாட்டுக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு போட்டு கொன்று குவிக்கிறாங்க. இவங்க இந்துக்கள் அல்ல, இந்துத்துவவாதிகள். இந்துக்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. இவங்க ஆப்போசிட்டா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே பாஜக கட்சியுடைய முக்கிய தலைவர்கள்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா. ஆத்தி.
ஆதாயம் ஆதாயன்றீங்க ஒரு வார்த்தையை. என்ன ஆதாயம் நான் பெற்றுக்கொண்டேன்னு உங்களுக்கு தெரியும், சொல்லுங்க.
நீங்க எப்படியும் பாஜக சேரதான் போறீங்க, பதவி வாங்க தான் போறீங்க.
கூப்பிட்டா போவேன், தப்பு இல்லையே.
யார் கூப்பிட்டாலும் போடுவீங்களா?
வாங்க போம்மா. என்னடா போக சொல்லிட்டாங்களா?
என்னப்பா போம்மா.
நீங்க இப்படி சொன்னோன்னு நல்ல கமெண்ட்ஸ் வரும், என்னை திட்டி திட்டி.
நான் எங்க ஃபாதர் திட்டினேன் உங்களை?
நீங்க திட்டல, இதை பார்க்கறவங்க என்ன பண்ணுவாங்க, என்னை திட்டி கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நான் இப்பயும் சொல்றேன் உங்களை, தயவுசெய்து அரசியல் ஆதாயத்திற்காக தவறான பாதைக்கு போயிடாதீங்க. உங்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் பாஜக வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வேஷம் போடுறாங்க.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பிரிட்ஜோ மீனவன் தெரியுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கன்னியாகுமரியில்
ஹெச்ராஜா சொன்னாரு, இவங்களை கொன்றது விடுதலை புலியா இருக்கலான்றாரு. அதாவது நம்ம எந்த தமிழ் பற்றோடு பேசுறோமோ அவர் மேல பழிய போடுறார்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
சுப்பிரமணிய சுவாமி முன்னாள் எம்பி பாஜக உங்க பங்காளி தான். என்ன சொன்னார் தெரியுங்களா? அவரு கட்டு மரத்தை கொண்டு போயிட்டு அங்க போய் போரிடுறா, பொறுக்கி, யார தமிழனை பொறுக்கின்னு சொன்னார்.
பொறுக்கி பய, பொறுக்கி பொறுக்கி பேடா, பொறுக்கிடா. நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
இப்ப மட்டும் சொல்ல, ஜல்லிக்கட்டு நடக்கும் போதும் ஒட்டுமொத்த தமிழர்களையும் பொறுக்கி பொறுக்கின்னு சொன்னார். இப்போ உங்களுக்கு கோவம் வரல?
வராதுங்க.
கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கமளித்தீர்கள். மிக்க நன்றி.
நன்றிங்க.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.